நல்ல கூட்டாளிகள் அமையணும், நல்ல அந்த தொழிலை நடத்தி கொண்டு போவதற்கான எதிர்கால திட்டங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் உங்க கைக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் கனகச்சிதமாக கிடைத்தால் அந்த தொழில் வெற்றி தானே. அப்படி அந்த தொழிலில் வெற்றி வாய்ப்புகளை கொடுப்பதற்கு இவர்களுக்கு சூரியன் எப்பயுமே துணை நிற்பார் விருச்சக ராசிக்காரர்களுக்கு.
கண்டிப்பா.
ஒரு சப்போர்ட் சிஸ்டத்துக்குன்னு ரெண்டு பேரை கையில் வச்சிருப்பீங்க பாருங்க, வேலைக்கு உதவிக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கறதுக்கு.
ஆமா.
இவர்களெல்லாம் உங்களுக்கு எதிராக திரும்புகிறாங்க. இவங்க வந்து என்னதான் கால்குலேட்டிவ் மைண்டா இருந்தாலும் தான்ட்ட ஒருத்தர் வந்து உதவி செய்யறாங்க, தன்ட்ட ஒருத்தர் வேலைக்கு இருக்காங்கன்னா சமமா நடத்தக்கூடிய ஒரு குணம் விருச்சக ராசிக்காரர்கள்ட்ட இருக்குங்கிறதுனால அந்த இடத்துல அவர்களை நம்பி ஒரு விதமான ஏமாற்றத்திற்கு ஆளாக்க வேண்டிய நிர்பந்தத்தை சனி பகவான் நம்ப வச்சு கெடுத்துருவார்.
இருக்கு. ம்.
சின்ன தொழிலா இருந்தாலும் கூட, ஒரு உணவக தொழிலா இருந்தாலும் கூட, என்னால என்ன புதுமையா அதுல செஞ்சு கொடுக்க முடியும், உங்களை முன்னிலைப்படுத்தி தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி உங்களை முன்னிலைப்படுத்தி படுத்தி ஒரு கட்டத்துல அரசாங்கத்திட்ட போய் நீங்க தண்டம் கட்டுற அளவுக்கு உங்களை மாட்டி விட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க.
ம். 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 ம்.
இதே ராகு நல்ல விருச்சகத்துக்கு ஃபேவரா இருக்கிறவங்க, குருவோட பார்வையில இருக்கிறவங்க ஏற்றுமதி தொழில் அது இதுன்னு செஞ்சு பெரிய லெவல்ல கோடிகளில் சம்பாதிப்பதற்கும் இந்த ராகுவே துணை நிற்கிறார் என்பதால், அந்த சனிக்கு ராகு நட்பு கிரகம் என்பதால் ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து உங்களுடைய கிரியேட்டிவிட்டிக்குள்ள அவங்க கிரியேட்டிவிட்டி பண்ணி விட்டு போயிடுவாங்க.
ம். சரி. ம். ம். நேர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி நேர்கள் இவங்க வேலை செய்யற இடத்துலயாக இருக்கட்டும், தொழில் செய்யற இடத்துலயாக இருக்கட்டும், தொழிலில் ஏற்படக்கூடிய தடைகள், இதற்கு காரணங்கள் என்ன, ஜோதிட ரீதியா இதற்கான காரணங்கள் என்ன, இதற்கு தீர்வு என்ன அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது குறித்தான விளக்கத்தை கொடுக்கறதுக்காக புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு சார் வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
பொதுவாக எல்லாருமே இந்த வாழ்க்கையில ஓடுற ஓட்டம் எல்லாமே வந்து பணத்தை நோக்கி தான். நம்மளுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யணும். அது வந்து அது நம்ம வேலை செஞ்சு ஒரு 8 மணி நேரம் வேலையா இருக்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ரொட்டேஷன் ஷிஃப்ட் இருக்கு. அதுவும் ரொம்ப சிரமப்பட்டு சவாலான விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தொழில், ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வேலையும் செய்வாங்க, பேரலாக வந்து பிஸ்னஸும் பண்ணுவாங்க. இப்படி எல்லாரும் உழைச்சிட்டு இருக்கோம், நல்லா போயிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு தடை ஏற்படுது. இதுக்கு வந்து என்ன காரணமா இருக்கும் சார்? ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அதில் நிறைய லாஸை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. நல்லா போயிட்டு இருக்கு, இதுக்கு மேலே என்னால் சமாளிக்கவே முடியல, எனக்கு இந்த பிஸ்னஸே வேண்டாம், இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 years வந்து அவங்களால திரும்ப மீண்டு வரவே முடியாது.
ஆமா,
ஸோ இதுக்கெல்லாம் வந்து என்ன காரணமா இருக்கு?
அதாவது நீங்க ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு கோணங்கள்ல பிரச்சனை ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஆனா அந்த ராசிக்கான பிரச்சனைகளுடைய தீர்வுகள் வந்து வெவ்வேறு கோணங்கள்ல சொல்லும்படியா இருக்கும்.
சரி.
அல்ல, எனக்கு வேலை இழந்துருச்சு, எல்லா ராசிக்காரங்களுக்கும் வேலை இழந்து போச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி, எனக்கு வேலையில பிரச்சனை இருக்கு, எல்லா ராசிக்கும் தான் பிரச்சனை இருக்கு.
ம்.
வேலை செய்யற இடத்துல எனக்கு ரொம்ப ஒரு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதனால நான் வேலையை நிறுத்தலாமா அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை இது எல்லா ராசிக்குமே இருக்கும்.
அதிகமா இருக்கு. சரி. ம். ம்.
அதை எப்படி பர்டிகுலராக நம்ம விருச்சக ராசிக்காரர்களுக்கு இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விருச்சகத்துக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க.
ம். ம். சரி.
தீர்வு அப்படின்னு சொல்வதற்கு முன்னாடி இந்த பிரச்சனைக்குரிய அமைப்பு எப்படி இருக்கும் ஜாதக கட்டத்தில் அப்படின்னு பார்க்குறோம்.
எப்படி இருக்கும்? சரி.
ஏன்னா நம்ம ஒரு பிரச்சனை ஏற்படும் போதே நம்ம ஜாதகத்தில் எடுத்து பார்க்கும்போது தசாபுத்திகள்னு போட்டு முடிச்சோடனே அந்த தசாபுத்தியை பற்றி பார்க்கும்போதே தெள்ள தெளிவாக இன்னைக்கு நடப்புல அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிட முடியும்.
ம். ம் ம் கண்டுபிடிச்சிடலாம். ம்
அப்ப தொழில் அப்படின்னு எடுக்கும்போதே ஜோதிடத்திலே 10வது பாவகம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் சரி.
தொழில் ஸ்தானம் அப்படின்னு பேசுறது.
ம் ம்
அதுல விருச்சக ராசிக்காரர்களுக்கு, அது விருச்சக லக்னத்தில் பிறந்திருந்தாலும் இது பொருத்தமானது.
சரி
விருச்சக ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு வந்து சிம்மம் அப்படின்ற அமைப்புக்கு வரும்.
சரி.
அந்த வீட்டிற்குரிய கிரகம் சூரிய பகவானா வருவார். அப்ப பாருங்க, இவர்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சிம்மமும் அந்த சிம்மத்திற்கு ஆதிபத்திய கிரகமான சூரிய பகவானும் இவர்களுக்கு தொழில் வீடாகவும் தொழில் ஸ்தான கிரகமாகவும் வருது.
சரி. சரி.
அடுத்து நமக்கு நினைவுக்கு உடனே வர வேண்டியது தொழிலுக்கான காரக கிரகம் அப்படின்னு இருக்கு. இது காலச்சக்கரத்தினுடைய அமைப்புல பார்க்கும்போது மேஷத்தை முதல் வீடா வச்சு எடுத்தோம்னு சொன்னா அதற்கு 10வது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடு மகரமா வரும்.
சரி.
அந்த தொழில் காரகரான சனி பகவானே காலச்சக்கரத்துக்கு 11க்கு அதிபதியாக வருவதால் அவரே லாபஸ்தானத்திற்கும், அப்ப தொழில் ரீதியாக வரக்கூடிய லாபத்திற்கும் அவரே வந்து முக்கியமான ஒரு காரகராக வர்றார்.
ம் ம் காரணம்.
அப்போ உங்களுக்கு நல்ல லேபர்ஸ் இருக்கணும், நல்ல கூட்டாளிகள் அமையணும், நல்ல அந்த தொழிலை நடத்தி கொண்டு போவதற்கான எதிர்கால திட்டங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் உங்க கைக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் கனகச்சிதமாக கிடைத்தால் அந்த தொழில் வெற்றி தானே.
ம்
அப்படி அந்த தொழிலில் வெற்றி வாய்ப்புகளை கொடுப்பதற்கு இவர்களுக்கு சூரியன் எப்பயுமே துணை நிற்பார் விருச்சக ராசிக்காரர்களுக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா 10ஆம் அதிபதி இவர்கள் ராசிக்குரிய செவ்வாய்க்கு நல்ல நட்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான்.
சரி. சரி.
இவர்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய மற்றொரு வீடான மேஷத்துல போய் உச்சமும் பெறுவதால சூரியனுடைய ஆதிக்கத்துக்குள்ளேயே அந்த விருச்சக ராசிக்காரர்களுடைய சிந்தனை எல்லாம் அதிகம் இருக்கும்.
சரி.
பார்த்தீங்கன்னா நிறைய நான் பார்த்துருக்கிற விருச்சக ராசிக்காரர்கள் அது சின்ன தொழிலா இருந்தாலும் கூட, ஒரு உணவக தொழிலா இருந்தாலும் கூட, என்னால என்ன புதுமையா அதுல செஞ்சு கொடுக்க முடியும், ஒருத்தருடைய ஆரோக்கியத்திற்கு பாதிப்பில்லாத உணவகம் எப்படி நடத்துறது, இயற்கை உணவகத்தை எப்படி நடத்துறது, ஒரு டீ ஷாப் வச்சா கூட அதுல வித்தியாசத்தை ஒரு இஞ்சி டீ ஒரு ஏலக்காய் டீ போட்டு நமக்கு எப்படி அதை வந்து கஸ்டமரை வந்து அட்ராக்ட் பண்றது, அந்த புதுமைகளை ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி விருச்சிக ராசி.
ம் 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 இந்த வெரைட்டிஸ் வந்து நிறையா. கண்டிப்பா.
ஏன்னா அது காலச்சக்கரத்திற்கு 8வது ராசியா வர்றதுனால ரொம்ப மறைமுகமான விஷயங்கள் எல்லாத்தையும் தேடி தேடி கண்டுபிடித்து தன்னகத்தை வச்சுக்கொள்வாங்க.
ம் சரி.
வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதை தொழிலில் அப்ளை பண்ணியும் பார்ப்பாங்க.
ம் ம்
ஒருத்தர் விருச்சிக ராசியில பிறந்து ஒருத்தர் வேலை உத்தியோகத்துக்கு போறவரா இருந்தாலும் கூட, ஒருத்தர் வேலைக்கு போறார் அப்படின்னு சொன்னா அந்த வேலை பார்க்குற இடத்துல தன்னால முடிந்த புதுமையான விஷயங்களை எல்லாம் எப்படி அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்றது. அது தொழில் நிறுவனமா இருக்கு, அந்த தொழில் நிறுவனத்துக்கு நம்ம உழைச்சு கொடுக்குறோம், நமக்கு லாபம் கிடைக்குதா, அதெல்லாம் அவர் கண்ணுக்கு இருக்காது.
சரி.
என்னால முடிந்த அர்ப்பணிப்பை நான் என்ன கொடுக்கணும், இதுல என்ன புதுமை படைக்கலாம், என்ன வித்தியாசப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை எப்பயுமே விருச்சிகத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தொழில் பண்றவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலில் இன்னைக்குள்ள அப்டேட் என்ன, இன்னைக்கு அதை நவீனப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு, இதை நான் வந்து இந்த ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய மாவட்டத்துக்கு கொண்டுட்டு போறது எப்படி, அடுத்த மாநிலத்துக்கு கொண்டு போறது எப்படி, வெளிநாட்டுக்கு கொண்டு போறது எப்படி, இப்படிப்பட்ட அந்த சிந்தனைகள் எல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது மட்டும் இல்லாம 10ஆம் அதிபதி சூரிய பகவானா வருவதால் தன் தந்தையினுடைய பூர்வ புண்ணிய ஆதிபத்திய தொழிலையும் ஒரு கையில பிடிச்சு அப்பாவுக்கு பேர் வாங்கி கொடுக்கணுங்கிற ஒரு சிந்தனையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருது.
ம் ம் இருக்கு. ம் ம் சரி.
அதே போல அரசாங்கம், அரசியல், முக்கியமான அரசாங்கத்திட்ட இருந்து கவர்மெண்ட்டிட்ட இருந்து வாங்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், டெண்டர்னு சொல்லுவாங்கல்ல, ஒப்பந்தங்கள், கட்டடம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய ஆர்வமாகும்.
ம். ஆமா, ஆமா. சரி.
அவர்களுக்கு இருப்பதுக்கு காரணமே அந்த சூரிய பகவான் தான். அதே மாதிரி எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் முழுமையான அர்ப்பணிப்பையும் ஆளுமை திறனால எல்லாரையும் அப்படியே வசீகரிக்கக்கூடிய ஒரு தன்மை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். இல்ல. ஓ, விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்க வந்து கிரியேட்டிவான மைண்ட்ல இருப்பாங்க. அதே மாதிரி பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ தொழில எந்த ஒரு தொழிலுக்கும் இது ரெண்டும் வந்து அடிப்படையான ஒரு தேவை தான். இது இருக்கும்போது தொழில உங்களுக்கு ஏன் சார் நஷ்டம் ஏற்படுது?
நிச்சயமா அதுதான் ஜாதகத்துல விதி அப்படின்னு சொல்றாங்க. அது வள்ளுவர் சொன்ன மாதிரி நம்ம எங்க போனாலும் நம்மளுடைய ஊழ்வினைன்னு ஒண்ணு வந்து நிற்கும் இல்லையா?
ம்.
அப்படி எடுத்து பார்க்கும்போது பொதுவாக அந்த தொழில் ஸ்தான கிரகம் இவங்களுக்கு வந்து அந்த சூரியன் ஜாதகப்படி, அவங்களுடைய சுய ஜாதகப்படி லக்னத்தின் அடிப்படையில சர்ப்ப கிரகங்களோட, ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்களோட சேர்ந்து இது ரெண்டுல ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய தசாபலன் நடக்கும்போது, ராகு பகவானுடைய திசையோ கேது பகவானுடைய திசையோ நடக்கும்போது, அல்லது சூரிய பகவானுடைய திசையிலேயே ராகுவினுடைய புத்தியோ கேதுவினுடைய புத்தியோ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலம்தான் இருக்கும்.
ம். சரி. ம். சரி. ம். சரி. ம்.
ஆனா அந்த ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்தித்தவர்கள் விருச்சிக ராசிக்காரர்களை நான் நிறையா பார்த்துருக்கேன்.
சரி. ஓ.
எப்படிடா அப்படின்னு சொல்ற மாதிரி இப்போ உங்களுக்கு வந்த யோசனை மாதிரி எனக்குமே வந்திருக்கு. இவ்வளோ கிரியேட்டிவிட்டி மைண்ட் இருக்கு, இவ்வளோ ஆளுமை திறன் இருக்கு, பணத்தை எப்படி கையாளணும்.
சரி.
ஏன்னா இவர்களுக்கு 5க்கு அதிபதி குருவா வர்றாரு, அவரே தனாதிபதியாக வர்றாரு, அவரே இவர்களுடைய பாக்கியத்துல போய் உச்சமும் பெறுகிறார்.
சரி.
அப்படி இருக்கும்போது இப்படி பணத்தை கையாளுறதுல, சிக்கனத்துல, அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு வர்றதுல இவ்வளவு நுணுக்கமா இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இந்த பிரச்சனை வருது அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இந்த தசாபுத்திகள் வரும்பொழுதுதான் பிரச்சனையே வருது.
ம். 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 வருது.
இதுல முதல்ல இவங்க சரியா இருப்பாங்க.
ம்.
ஒரு தொழில தடை வருது அப்படின்னாலே சனி பகவான் எங்க இருக்கிறாருன்னு முதல்ல பார்த்துக்கணும்.
பார்க்கணும்.
கோச்சார சனியும் எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஏழரை சனியா, அர்த்தாஷ்டம சனியா, அஷ்டம சனியா, இப்படி பல பிரிவுகள் இருக்கு. அப்படி இருக்கிறாரான்னு பார்க்கணும். உங்களுக்கு சுய ஜாதகப்படி சனி பகவான் எங்கேயாவது பாதிப்படைந்து இருக்கிறாரா?
ம். ம். ம்.
அப்ப விருச்சகத்தை பொறுத்த வரையும் சனி வந்து பாவ கிரகம்னு சொல்றாங்க. அதே நேரத்துல அவர் தான் வீடு, வாசல், சொத்து, சுக பாக்கியம், தொழில் ஸ்தானத்துக்கு கேந்திர ஸ்தானமா வருவார்.
சரி.
அவர் பாதிப்பு அப்படின்னு சொல்றது நீச்சம் அடைகிறது, அல்லது அந்த லக்னத்திற்கு யோகாதிபதிகளோட சேர்ந்து நீச்ச வீடுகளில் இருப்பது, அல்லது 6, 8, 12 அதிபதிகளுடைய நட்சத்திர காலிலே அந்த சனி பகவான் இருப்பது போன்ற கிரகங்கள்லாம் வரும் பொழுது நீங்க எவ்வளவு திறமையானவர்களாக இருந்தாலும் எல்லாத்தையும் உருவாக்கி வச்சதுக்கு அப்புறம் நீங்க ஒரு சப்போர்ட் சிஸ்டத்துக்குன்னு 2 பேரை கையில வச்சிருப்பீங்க பாருங்க, வேலைக்கு, உதவிக்கு, ஒரு விஷயத்த செஞ்சு கொடுக்கறதுக்கு.
சரி. ம். ம். ஆமா.
இவர்களெல்லாம் உங்களுக்கு எதிராக திரும்புகிறாங்க.
ஓ.
அந்த எதிராக திரும்பும்போது இவங்க வச்ச நம்பிக்கை, இவங்க வந்து என்னதான் கால்குலேட்டிவ் மைண்டா இருந்தாலும் தான்ட்ட ஒருத்தர் வந்து உதவி செய்யறாங்க, தன்ட்ட ஒருத்தர் வேலைக்கு இருக்காங்கன்னா சமமா நடத்தக்கூடிய ஒரு குணம் விருச்சிக ராசிக்காரர்கள்ட்ட இருக்குங்கிறதுனால அந்த இடத்துல அவர்களை நம்பி ஒரு விதமான ஏமாற்றத்திற்கு ஆளாக்க வேண்டிய நிர்பந்தத்தை சனி பகவான் நம்ப வச்சு கெடுத்துருவார்.
இருக்கு. ம். ஓ!
அப்போ அந்த இடத்துல ஒரு தடை வரும். அப்போ முன்னையும் போக முடியாம பின்னையும் போக முடியாம ஒரு கட்டத்துல வந்து இவர்கள் ஒரு ஏமாற்றத்தை அந்த சனி பகவானால சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் வரும்.
சந்திக்க. சரி.
அடுத்ததா இன்னொருத்தர் இருக்கிறார். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகு பகவான்.
ம்.
இந்த ராகு பகவான் என்ன பண்ணுவார்? இப்ப இவர்களுடைய ஜாதகப்படி இப்ப விருச்சிகத்துல ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறப்பாங்க, அனுச நட்சத்திரத்துல பிறப்பாங்க, விசாக நட்சத்திரத்துல பிறப்பாங்க.
சரி. ம். சரி. ம். ம். ஆமா.
இதுல வந்து கேட்டை நட்சத்திரம் முழு பாதமும் அந்த இடத்துல இருக்கும், அனுச நட்சத்திரத்தினுடைய முழு பாதமும் அங்கே இருக்கும்.
சரி.
அப்ப புதன் திசை எப்படினாலும் அவர்களுக்கு இளமை பருவத்துல வந்து ஒரு கேது திசையும் சுக்கிர திசையும் மத்தியம வயதுல வந்துடும்.
ம். சரி.
அனுச நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கும் சனி பகவானுடைய திசையில ஜனனம் எடுத்து புதன் திசை அடுத்து கேது பகவானுடைய திசை அப்படின்றது உள்ள வந்துடும்.
ம். சரி.
விசாக நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கும் ஜனனத்திலேயே குரு திசை வந்து அடுத்து சனி திசை புதன் திசைன்னு உள்ள வந்துடும்.
ம். சரி.
எப்படி வச்சு பார்த்தாலும் சனீஸ்வர பகவானுடைய தொடர்பு உங்களுக்கு இருக்கும்.
இருக்கும்.
ஏன்னா அவருடைய நட்சத்திரமும் உங்களுடைய ராசி மேலே உட்கார்ந்துருக்கு அப்படின்னு.
ஓ!
உங்க ராசி அதிபதி செவ்வாயினுடைய நட்சத்திரமும் மகரத்திலே கும்பத்திலே அவிட்ட நட்சத்திரங்களாக இருக்கு.
சரி.
அப்ப அப்படி இருக்கும்போது இந்த சனி பகவான் உங்களுக்கு வேலையாட்களால் நீங்க யாரை நம்பி ஒரு நிறுவனத்துல விடுறீங்களோ, யாரை நம்பி ஒருத்தரை ஒப்படைக்கிறீங்களோ, யாரை நம்பி சரியா இருப்பாருன்னு நீங்க வந்து அரவணைத்து செல்லணும்னு நினைக்கிறீங்களோ, இவங்க இருக்காங்க பாத்துக்குருவாங்கன்னு நினைக்கிறீங்களோ, அந்த இடத்துல அந்த நபர்களால் உங்களுக்கு தொழிலில் பிரச்சனை, ஒரு இழப்பு, ஒரு தண்டம் கட்டுதல்.
ம். ம்.
என்னப்பா உன்கிட்ட போய் இப்படி ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு கடைசியில நீயும் அழிஞ்சது இல்லாம என்னையும் சேர்த்து அழிச்சிட்டியே அப்படின்னு சொல்லக்கூடிய நிர்பந்தத்தை அந்த சனி பகவான் ஒரு காலகட்டத்தில் இவர்களுக்கு கொடுக்கிறார்.
ம். ம். குடுக்குறாங்க. சரி, இப்போ அடுத்து ஒரு ஆள் இருக்காரு அப்படின்னு சொன்னீங்க. அவர் யார் சார்?
ராகு பகவான் அவர் அதாவது இந்த தடை அப்படின்னு சொல்லும்போது சனி பகவான் வர்றாருன்னு சொன்னா சனி பகவான் தடுத்து கெடுக்கிறது இல்லை, எப்பயுமே ராகு கேதுவினுடைய துணையோடு தான் ஒருத்தரை கெடுப்பது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு.
ஓ! ம். ம். ஓ!
என்னையா சனி ராகு கேதுனால கெடுக்கிறத பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்வது இவர்களால் யோகமும் உண்டு.
சரி. ம். ம்.
எதிர்துருவ அமைப்பிலிருந்து பாதிப்புகளான தசாபுத்திகள் நடக்கும்போது இவங்கனால கெடுதல்கள் அதிகம் இருக்கு.
ஓ!
அப்ப ராகு என்ன பண்ணுவார்னா, உங்கள்கிட்ட கிரியேட்டிவிட்டி மைண்ட் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, புதுமையா யோசிக்கிறது அப்படின்னால என்ன அர்த்தம்?
ம். ம்.
புதிய விஷயங்களை தேடி போவீங்க.
ஓ!
அந்த புதிய விஷயங்களை தேடி போகும்போது ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா புது புது ஆட்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவார்.
சரி.
அது வேற்று மொழியாளாக இருக்கலாம், வேற்று இனத்தவர்களாக இருக்கலாம், அல்லது வேற்று தொழில் செய்கிறவர்களாக இருக்கலாம்.
ம். சரி.
அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஆசை வார்த்தை ரொம்ப அப்படியே பேசுற மாதிரி பேசி அந்த தொழிலுக்குள்ள உங்களை இன்வெஸ்ட்மெண்ட் போட வச்சு அவர்கள் முதலீடே போடாம உங்களை மறைமுகமாக இயக்கி ஆசை வார்த்தையெல்லாம் காட்டி ஒரு கட்டத்துல கொண்டு போய் உங்களை என்ன செய்வாங்க, தொழிலில் தடைகள் ஏற்படும் விதமாக ஒரு பிரச்சனையை உருவாக்குற விதமாக உங்களுக்கு உருவாக்கி விட்டு போயிடுவாங்க.
சரி. ஓ!
அதுலேயும் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கு ராகு பகை கிரகம் என்பதனால அந்த தொழில நீங்க தான் முதலாளி, இந்த தொழில நீங்க தான் பாஸ், உங்களுக்கு பின்னாடி தான் நாங்க இருக்கிறோம், உங்களை முன்னிலைப்படுத்தி தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி உங்களை முன்னிலைப்படுத்தி படுத்தி ஒரு கட்டத்துல அரசாங்கத்திட்ட போய் நீங்க தண்டம் கட்டுற அளவுக்கு உங்களை மாட்டி விட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க.
சரி. ம். ம்.
எந்த இடத்துலையும் அவங்களுடைய பெயரும் அவங்களுடைய டாக்குமெண்ட்டும் அவங்களுடைய குடும்ப சொத்துக்களோ எதுவுமே சிக்கிக்கிறாத அளவுக்கு உங்களை முன்னிலைப்படுத்தி உங்கள்ட்ட இருக்க எல்லா விஷயத்தையும் கிரகித்து கொண்டு உங்களுக்கே எதிராக செயல்பட்டு உங்களுக்கு தொழிலில் தடைகளையும் ஏற்படுத்தி அப்படியே நீங்க போட்ட நிறுவனம் கடையை அவர்கள் எதிர்த்த மாதிரி போட்டு விட்டு போயிடுவாங்க.
ம். ம். சரி. ம். சரி. ம். ஓ! இந்த அளவுக்கு செய்றாரு.
இந்த அளவுக்கு ராகு பகவான் உள்ள வரும் பொழுது வேஷமிட்டு திட்டமிட்டு கங்கணம் கட்டி கெடுக்கணுங்கிற எண்ணத்தோடையே வரக்கூடிய விஷயத்தை நீங்க கண்டுபிடிக்க முடியாது.
ஓ! ஓ!
கிரியேட்டிவிட்டி மைண்டை ராகு இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி விட்டு உங்களை காலி பண்ற வேலையை பார்ப்பார்.
ம். ஏன்னா ராகுனாலே நாலெட்ஜபிளான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுவே வந்து இங்க வந்து நெகட்டிவா இருக்கா?
அந்த நாலேஜுக்கு சூரியனுக்கு அவர் 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானத்துக்கு பகை கிரகமா வர்றதுனால இந்த தொழில் விஷயம் இதே ராகு நல்ல விருச்சகத்துக்கு ஃபேவரா இருக்கிறவங்க, குருவோட பார்வையில் இருக்கிறவங்க ஏற்றுமதி தொழில் அது இதுன்னு செஞ்சு பெரிய லெவல்ல கோடிகளில் சம்பாதிப்பதற்கும் இந்த ராகுவே துணை நிற்கிறார்.
சரி. ம். சரி. சரி.
அவர் ஜாதகப்படி எங்கேயாவது பாதிப்பா உட்காரும் பொழுது, அதுதான் பாவ கிரகங்களுடைய சம்பந்தப்பட்டு சூரியனோட சம்பந்தப்பட்டு நல்ல நிலையில் இல்லாத ராகு வாரி வாரி வழங்குமே ஆனால் தன் திசையின் முடிவில் தான் கொடுத்த செல்வத்தை தானே பறித்துக் கொள்வார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது.
புரியுது. ஓ!
திசையோட முடிவுல எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவாரியா அப்படின்னு சொல்ற மாதிரி.
ம். ம். ம்.
எனக்கு தான் ராகு தசையே வராதே, ராகு புத்தி வருமே, எனக்கு ராகு புத்திக்குள்ள அந்தாரம் வருமே, மற்ற புத்திகளுக்குள்ள அந்தாரம் வருமே, எனக்கு வாய்ப்பு கிடைத்தா 1.5 நாள் இல்லப்பா 1 மணி நேரம் இருந்தா போதும்னு சொல்ற அளவுக்கு ராகு பவர்ஃபுல்லான ஒரு ஆள்.
ஆ. ம்.
அப்ப இவர்களுடைய ராசியாதிபதி செவ்வாய்க்கு சனி பகை கிரகம் என்பதால், அந்த சனிக்கு ராகு நட்பு கிரகம் என்பதால் ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து உங்களுடைய கிரியேட்டிவிட்டிக்குள்ள அவங்க கிரியேட்டிவிட்டி பண்ணி விட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
இப்படி ஒரு பிரச்சனைகளையும் நீங்க சந்திக்க வேண்டியது வரும்.
ஓ! சரி.
அடுத்து கேது பகவான் இருக்கிறார். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பாருங்க.
ஓ! ம்.
இந்த செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயம் நின்று போயிருது பாருங்க.
ஆமா.
இப்போ உங்களை எல்லாமே கொண்டு போய் முதலீடுகளை போட வச்சிடுறது. நீங்க வந்து பேங்க்ல லோன் கேட்டீங்கன்னா கரெக்டாக கிடைக்கும்.
ம். ம்.
ஒர்க்கர்ஸை நீங்கள் போய் கேட்டீங்கன்னு சொன்னால் நான் வந்துடுறேன், நீங்கள் எப்போ கம்பெனி ஆரம்பிப்பேன்னு சொல்லுங்கள், நீங்கள் எப்போ வேலையை விட்டுட்டு வருவீங்கன்னு சொல்லுங்கள், என் நிறுவனத்தில் உங்களுக்கு நான் வந்து அப்படியே வேலை போட்டு கொடுப்பேன், நீங்கள் வந்தாலே என் கம்பெனி வந்து உச்சத்துக்கு வந்துடும், நீங்கள் தேவையில்லாமல் ஒரு இடத்துக்கு வேலை பார்த்து கொடுத்துட்டு இருக்கீங்க கம்மியான சம்பளத்தில் அப்படின்னு சொல்கிற மாதிரியும், எப்போ என்கிட்ட வருவீங்க அதுக்கு எல்லா வாய்ப்புகளையும் உங்களுக்கு உருவாக்கி தரேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியும், அல்லது ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயத்தை விரிவாக்கம் பண்ணுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்குற பிரான்ச்சஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வாய்ப்புகளை கொடுக்குற மாதிரியும் கேது கபட நாடகம் இட்டு நயவஞ்சக சூழ்ச்சியோடு உள்ள வருவார்.
ம். ம். சரி.
அதற்கான ஆள் அம்பு சூழ்நிலைகளை உங்கள்கிட்ட உள்ள கொண்டுட்டு வருவார்.
ஓ! ம்.
நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த தொழில் விரிவாக்கங்கிற பேர்ல தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிற பேர்ல அந்த நபர்கிட்ட சிக்க வச்சு அந்த கேது என்ன பண்ணுவார்னு கேட்டீங்கன்னா அவருக்கே உரித்தான விஷயத்தை எதையுமே சுருங்க செய்தல் அப்படின்னு பேர்.
புரியுது.
நீங்க டெவலப் பண்ண வேண்டிய விஷயம் எல்லாமே உங்க கண்ட்ரோலை மீறி உங்களை அறியாம அது அப்படியே கரைஞ்சுக்கிட்டே வரும். பேங்க் பேலன்ஸ் எங்கப்பா கரைஞ்சு போச்சு, வீட்டில் இருக்கிற பொருள் எங்கப்பா கரைஞ்சு போச்சு, எங்கப்பா நட்பு வட்டாரம் எங்கப்பா காணாம போச்சு, எங்கப்பா உறவினர்கள்லாம் எங்கப்பா காணாம போச்சு.
ஆ.
ஒரு கட்டத்துல என்னை வந்து காசு இருக்கையில எல்லாரும் மதித்தார்கள், காசு இல்லைன்னொடனே ஒருத்தனை கூட காணாமடான்னு சொல்லி புலம்புறதெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? இதுக்கெல்லாம் கேதுவினுடைய சதுரங்க விளையாட்டு தான் காரணம். அது விருச்சக ராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதி சூரியனோடு கேது சம்பந்தப்படும் போது அவருடைய பார்வையிலே சூரியன் சிக்கும் பொழுது மற்ற கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடந்து கேதுவினுடைய நட்சத்திரத்திலே கிரகங்கள் இருந்து தசாபுத்திகளை நடத்தினால் இப்படிப்பட்ட சூழ்ச்சி வலையில் விருச்சக ராசிக்காரர்கள் தன்னுடைய தொழிலையும் உத்தியோகத்தையும் இழந்தவர்கள் இருக்கிறார்.
ம். ம்.
வேலை பார்க்குற இடத்துலையும் மாட்டிக்கிறது.
சரி.
அதுக்கப்புறம் அந்த கேது ஒரு வேலையை பண்ணுவார். அதுக்கப்புறம் கேது ஒரு திட்டம் திட்டுவார். என்ன பண்ணுவார்னா, நம்ம சரியாக திட்டமிட்டோம், கிரியேட்டிவிட்டி மைண்டாக இருக்கும், ரொம்ப கணக்கு பார்த்து செலவு பண்ணுறோம், ரொம்ப புத்திசாலித்தனமாக தான் யோசிக்கிறோம், ஆனாலும் ஏமாறுறோம்.
ம்.
இல்லைன்னு இல்லை, அது காலச்சக்கரத்துக்கு 8ஆம் இடமா வர்றதுனால எவ்வளவு தெளிவு இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு ஏமாற்றமும் அவர்களுக்கு ஏற்படுது.
ம். ம். ம்.
அப்படி இருந்தாலும் கூட நான் சரியானதாக இருக்கிறேன், எனக்கு யாரோ ஏவல் பில்லி சூனிய மாந்திரிகம்லாம் பண்ணிட்டாங்க, ஏதோ எனக்கு செய்வினை பிரச்சனை இருக்கு, என் தொழிலை முடக்கி விட்டார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த கேது உங்களுக்கு நம்ப வைப்பார்.
ஓ!
அந்த கேது பகவான் அப்படின்னு சொன்னாலே இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் காரக கிரகமா இருக்கிறதுனால நம்ப வச்சுட்டு கேது பகவான் என்ன பண்ணுவார்னா, அது சார்ந்த நபர்களிடம் எல்லாம் கொண்டு போய் உங்களை பணத்தை இழக்க வைக்கிறது.
ஓ!
எனக்கு தொழிலில் வந்து வாஸ்து சரியில்லை, எனக்கு தொழிலில் பிளாக் மேஜிக் இருக்குது, தொழிலில் அது இருக்குது இது இருக்குன்னு சொல்லிட்டு ஒருவேளை இருந்தால் கவனிக்கப்பட வேண்டியதுதான். இருந்தாலும் உங்களுக்கு இயற்கையிலேயே அந்த தசாபுத்தி நடக்கும்போது இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடந்து பணத்தை இழக்கும்படியான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாக்குறதும் கேது பகவான் தான் பண்றாங்க. அப்ப நீங்க ஒரு தொழிலில் செய்யும் போதும் சரி, ஒரு வேலையில இருக்கும் போதும் சரி, உங்களுக்கு இந்த மாதிரியான உணர்வுகள் தென்பட்டால் உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு டெவலப் பண்றேன்னு சொல்றது, புதுசா ஒரு அறிமுகம் கிடைக்கிறது, அல்லது ஏற்கனவே இருக்கிறதுல வந்து பார்ட்னரா உள்ள வர்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள் வரும் பொழுது சரியான தேர்வை விருச்சக ராசிக்காரர்கள் எடுத்தார்கள் என்றால் மாபெரும் வெற்றியை நிரந்தரமாக பெறலாம்.
சரி. ம். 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 ம்.
இல்லை என்றால் இந்த தசாபுத்திகளில் ஏமாற்றம் என்பது உறுதியாக அமையும்.
சரி, நமக்கு வீசப்பட்ட வலை வந்து வீழ்ச்சி வலையா இல்ல வாய்ப்பு வலையான்னு தெரியாம தான் நம்ம போய் விழறோம். இது எப்படி தெரிஞ்சுக்கலாம் சார்? இதுக்கு என்ன தீர்வு?
அவங்களுடைய தசாபுத்தி தான் சொல்லும். அதே மாதிரி இந்த ஒரு துவக்கத்திலே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், நமக்கு ஏதோ நெகட்டிவா போகுது அப்படின்ற அந்த நம்பிக்கை உங்க மனசுக்குள்ள வரும் பொழுது நீங்க கொஞ்சம் சுதாரித்து அப்போதான் அந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை எல்லாம் நீங்க பார்த்து அதுக்கு தகுந்த தெய்வ வழிபாடுகளை எல்லாம் செய்யும் பொழுது நீங்க வந்து இதுல இருந்து பாதிப்புகளிலிருந்து வெளியில வரலாம்.
சரி. ம். போதும். ஏதோ ஒரு இன்ட்யூஷன் இருக்கும். ம். ம். சரி. அப்போ விருச்சிக ராசினியர்கள் இவங்களுடைய தசாபுத்தி இப்போ கரண்ட்ல என்ன நடக்குதுன்னு நம்ம பார்த்துட்டோம்னாலே துல்லியமா வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
நிச்சயம். இல்லை, என்னைய பொறுத்தவரை நான் என்ன சொல்லுவேன்னா, கரண்ட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத விட இந்த புத்திகள் எப்போ துவங்குது, நமக்கு இந்த தசா புத்திகள் எப்போ வரப்போகுது, இதனுடைய அந்தார காலங்கள் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறத நீங்க கவனம் எடுத்துக்கணும்.
ஆ. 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 ம். ம்.
புதிதாக ஒன்று வருதுனாலே இந்த கிரகத்தினுடைய தசா புத்திகள் உங்களுக்கு நடக்குதா அப்படின்றத பார்த்துக்கிட்டு முடிவெடுக்கணும்.
ம். சரி, அப்போ இது பார்க்கும்போது துல்லியமா நமக்கு தெரியும்.
தெரிஞ்சிடும்.
இருந்தாலும் வந்து சில பேருக்கு ஜாதகமே இருக்காது. இப்போ அவங்களுக்கும் சேர்த்த மாதிரி ஒரு பொதுவான பரிகாரம் வந்து சொல்லுங்க சார்.
நிச்சயமா நம்ம வந்து இந்த விருச்சக ராசிக்குரிய காரக கிரகமான செவ்வாயை சொல்லிடுறோம்.
ம்.
10ஆம் அதிபதி தொழில் ஸ்தான கிரகம் சூரிய பகவானை சொல்லிடுறோம்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் எப்பயுமே நல்லது பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி.
மற்றபடி சனி பகவான் இவர்கள் ராசிக்கு பகை கிரகமா வர்றாரு. ராகு கேது பகவான் இருக்கும் நிலையை பொறுத்து நட்பா பகையாங்கிறத நம்ம டிசைட் பண்றோம். சனியே சுபகிரக பார்வையில, குருவோட பார்வையில, இவர்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி பார்வையில இருந்தா சில நேரங்களில் நல்ல பலன்களை இவர்களுக்கு கொடுத்து விடுகிறார். அப்படிங்கிறதுனால இவங்க அந்த தொழில் பிரச்சனை வரும் பொழுது தொடர்ச்சியா 27 சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வருவதும், ஆஞ்சநேயர் கோவிலில் போய் தன்னுடைய கோரிக்கையை உட்கார்ந்து ஒரு பேப்பர்ல எழுதி எதிர்ப்புகள் எல்லாம் எப்படி எப்படிலாம் வருது அப்படிங்கிறத எழுதி அதை மனசுல வச்சுட்டு வந்து அந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு 27 நாள் தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் 27வது வாரத்தில் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி வழிபாடு செய்து வர மேற்கண்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும்.
ம். சரி.
அதுலேயே ஆஞ்சநேயருக்கு பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள்லாம் நிறைய இருக்கு.
சரி.
அப்படி இருந்தாலும் கூட இவர்கள் சுசீந்திரம் போய் அங்கே உள்ள ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வர பெரிய மாற்றங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஏற்படும்.
ம்.
அதே மாதிரி இவர்களுக்கு ரொம்ப பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு சொன்னா அந்த 10ஆம் அதிபதி சூரிய பகவானா இருக்கிறதுனால காலையில வரக்கூடிய அந்த சூரிய உதயத்தை பார்த்து தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சொல்லும் பொழுது, அவரை வரவேற்றதுக்கு அப்புறம் சொல்லும் பொழுது, அவர் ஃபர்ஸ்ட் வணங்கி வரவேற்று எனக்கு இப்படிலாம் பிரச்சனை இருக்குது நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லும்போது தொழில் ஸ்தானம் என்பது இவர்களுக்கு பலமடைய சூரியன் உதவி செய்வார்.
ம். ம். சரி. ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, கரண்ட்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறத விட என்ன புத்தி எப்ப ஸ்டார்ட் ஆகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே பெரிய வீழ்ச்சியில போய் நம்ம விழ வேண்டிய அவசியம் இல்லை.
ஸ்டார்ட் ஆகுதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். வீழ்ச்சியிலேருந்து தப்பிக்கலாம் நிச்சயம்.
ஸோ இந்த எபிசோட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது சார். மிக்க நன்றி.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.